மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை, மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய இறை நோக்கிய ஒரு இறை பயணம். இது இறைவழி பாதை. இந்த இறைவழி பாதை ஒரு ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. இங்கு வழங்கப்படும் தரவுகள் அனைத்துமே நன்கு ஆராயப்பட்டு வடிகட்டப்பட்டு அந்த வடிகட்டப்பட்ட நிலையிலே மெய்த்தன்மை இருக்க வேண்டும் என்ற நோக்கோடு முழு மூச்சோடு இயங்கிக் கொண்டிருக்கும் இது ஒரு காணொலி சேனல் இந்த ஆகாச அருளமுதம். எனவே உண்மைத்தன்மையை, மெய்த்தன்மையை, இறைத்தன்மையை விரும்பும் அன்பர்கள் அனைவரும் வாருங்கள், ஒன்று கூடுவோம். ஒன்று கூடி மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய வாய்மை நோக்கி செல்வோம். வாய்மை என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆயுதம். நண்பர்களே, அந்த வாய்மையோடு வாழ்வோம், வளமும் பெறுவோம். வாழ்க்கையில் ஆனந்தம், மகிழ்ச்சி, இன்பம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து நாம் இந்த மனித பிறவி எடுத்த நிலையை நல்ல நிலையிலே கொண்டு செல்வோம். சரி நண்பர்களே, அதற்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வேண்டுகோளோடு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சி நிகழ்ச்சியை முடிந்தவரை முழுவதும் பாருங்கள். நான் கட்டாயப்படுத்தவில்லை, மீண்டும் மீண்டும் உங்களை அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முடிந்தவரை முழுவதும் பார்த்தால் உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு விளக்கம் கிடைக்கும். இது அறிவுரை அல்ல, எனது அன்பான வேண்டுகோள். இது ஒரு கலந்து உரையாடல். இந்த கலந்து உரையாடல் என்பது நமது இருவருக்குமே ஒரு தெளிவு நிலை பிறக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியே, அவ்வளவுதான். மற்றபடி அறிவுரை சொல்லும் அளவிற்கு நான் இன்னும் வளரவில்லை. ஆனந்த நிலையோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த காணொலியில் வழங்கப்படும் தரவுகள் அனைத்தும். இங்கே வழங்கப்படும் கவிகளை கூட பார்த்தீங்கன்னா முடிந்தவரை மெய்த்தன்மையோடு அதன் உண்மையான பொருளைத்தான் வழங்கி கொண்டிருக்கிறேன். சரியா? எனவே பாருங்கள், மெய்த்தன்மையோடு இயங்குவோம். அந்த இறைவனோடு மெய்த்தன்மையோடு இருக்கும்போது அங்கு கலப்படமற்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. கலப்படமற்ற பொருள் கிடைப்பது என்பது இப்பொழுது நமது உலகிலே அரிதாகிவிட்டது. அந்த அரிதாகிவிட்ட நிலையிலே கலப்படமற்ற இறைவனோடு இணைந்து அதன் தன்மையை ஆராய்வோம், அவ்வளவுதான். சரி நண்பர்களே, இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்கிறோம். நிகழ்ச்சி இன்றைய நிகழ்ச்சி ஒரு நகைச்சுவையான நிகழ்ச்சி. கேட்டால் உங்களுக்கு இந்த இப்படியே ஒரு விஷயம் இருக்கிறதா என்பது கூட உங்களுக்கு ஒரு நகைப்புக்கு இருக்கும். ஆனால் அந்த நகைப்புக்கு உள்ள விஷயம் அல்ல. இதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது. இந்த ஒரே ஒரு சொல்லிலே என்ன சொல் தெரியுமா? உங்களுக்கு சூடு சொரணை இருக்கிறதா?
அதிர்ந்து விடாதீர்கள், நான் கேட்கவில்லை. கோபத்திலே உங்களை பார்த்து ஏதாவது ஒரு நிகழ்விலே உங்களை கேட்டிருப்பார். நீங்கள் கணவனிடமோ அல்லது மனைவியிடமோ அல்லது நண்பரிடத்திலோ அல்லது உங்கள் எதிராளி எதிராளி யாராக இருந்தாலும் அல்லது எங்கேயோ ஒரு நிகழ்வு இடத்திலே உங்களுக்கு கோபத்தின் உச்சம் வரும்போது இது போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் எதிரே கேட்டிருப்பீர்கள் அல்லது உங்களை பார்த்து இன்னொருவர் கேட்டிருப்பார். இந்த சூடு சொரணை என்பது என்ன? இதை பற்றிய விளக்கம்தான். கேட்டால் நகைப்பு வருகிறது இல்லையா? ஆனால் சூடு சொரணை என்பது மிகப்பெரிய விஷயம். இனிமேல் சூடு சொரணை இருக்கிறதா என்று கேட்டால் நீங்கள் சற்று யோசித்து தான் பதில் சொல்லுவீர்கள். அவ்வளவு அற்புதமான கருத்து உள்ளது இந்த சூடு சொரணை என்கின்ற ஒரு சொல். சரி, சூடு என்றால் என்ன, சொரணை என்றால் என்ன? நண்பர்களே, சூடு என்பது இங்கே சுத்த உஷ்ண நிலை. அது என்ன சுத்த உஷ்ண நிலை? உஷ்ணம் பார்த்துருக்கீங்க, சுத்த உஷ்ண நிலை என்ன? நாம் தினசரி சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சுவாசமானது நமக்கு தடைப்பட்டு தடைப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்டு நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். முழுவதுமாக சுவாசிப்பது இல்லை. முழுவதுமாக சுவாசித்து விட்டால் இந்த அதாவது நமது பிராணன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே முழுவதுமாக சுவாசித்து விட்டால் அந்த சுவாசம் உள்ளே சென்று தகித்து உள்ளே கிரகிக்கப்பட்டு உள்ளேயே அது அது வேக வைக்கப்படுகிறது. அந்த உஷ்ணநிலை உள்ளே சென்று இருக்கும்போது அங்கே சுத்த உஷ்ணம் என்று சொல்ல, அதாவது முழுவதுமாக அந்த ஒரே சீரோடு துண்டுபட்ட நிலையில இல்லாமல் ஒரே சீரோடு இயங்கும்போது அங்கே மன அமைதி பெறுகிறது. மன அமைதி பெறும்போது அங்கே சுத்த உஷ்ண நிலை தோன்றுகிறது. இந்த சுத்த உஷ்ண நிலைதான் ஞானிகளும் மகா யோகிகளும் அவர்கள் வைத்திருக்கும் ஒரு நிலைதான் சுத்த உஷ்ண நிலை. இந்த சுத்த உஷ்ண நிலை பெறுவதற்காகத்தான் தவம் செய்கிறார்கள், தியானம் செய்கிறார்கள், வாசியோகம், தொழுகை, பிரார்த்தனை அனைத்துமே இந்த சுத்த உஷ்ண நிலை பெற வேண்டும், இறைநிலையோடு கலப்பு பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த நிலை சுத்த உஷ்ண நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இவ்வளவு ஏற்பாடு. சரியா? அதுதான் சுத்த உஷ்ண நிலை என்பது இறைக்கலப்பு பெறுவதற்காக உள்ள நிலைதான். அதுதான் அங்கே சூடு என்று சொல்லக்கூடிய வெப்பம். சாதாரண வெப்பம் வெப்பம் அல்ல. இப்போ நம்ம வெயில வெயில் பார்க்கிறோம், வெயில் தகிக்கிறது. அந்த வெப்பத்தை நாம் உள்வாங்கி கொண்டால் என்ன நடக்கிறது? ஒரு அந்த வெப்பம் உள்ளே சென்று அந்த வெப்பத்தை நாம் வாங்கி கொண்டால் அங்கே நமக்கு களைப்பு, சோர்வு ஏற்படுகிறது. ஆனால் சுத்த உஷ்ண நிலை சோர்வு ஏற்படாத ஒரு நிலை, அது இறைநிலையோடு இணைந்த நிலையாகையால் அங்கே சுத்த உஷ்ணம் என்பது இறைத்தன்மை வாய்ந்த நிலை என்பதால் அங்கே நமக்கு சோர்வு ஏற்படாது. அதற்கு பதிலாக சுறுசுறுப்பும் நல்ல ஒரு மனநிலையும் ஆழ்ந்த அமைதியும் கிடைக்கும். அதுதான் சுத்த உஷ்ணம். சரியா? இதை இதை நான் புரிந்து இதை வந்து நான் ரொம்ப அதிகமாக பேசல, நிறைய பேசலாம். இதை வைத்து ஒரு மணி நேரம் கூட பேசலாம். ஆனால் நேரம் கருதி சுருக்கி சொல்லுகிறேன். இந்த பத்து நிமிஷமே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனவே அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளாக என்ன என்ன சொல்ல முடியுமோ அதை சுருக்கி சொல்லுகிறேன். இது உஷ்ண, சுத்த உஷ்ணம். அடுத்தது சொரணை என்பது என்ன? சுரணை என்பது அறிவு, உணர்ச்சி என்பது பொருள். இங்கே சுரணை என்பதற்கு ரத்தம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அறிவு, உணர்ச்சி, மனம் எல்லாமே அந்த நிலைதான். இங்கே இரத்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரத்த ஓட்டம் நன்றாக இருந்தால்தான் இந்த உடல் இயக்கம் நன்றாக இயங்கும். இரத்த ஓட்டமும் காற்றோட்டமும் இரண்டும் மிக மிக முக்கியமானது. இந்த இரண்டும் இணைந்தால்தான் அங்கே உங்களுக்கு நல்ல மனநிலை, நல்ல உடல்நிலை, தெளிவான சிந்தனை பிறக்கும். எனவே இந்த சூடு என்பது சுத்த உஷ்ண நிலை. இது இறை இறைவனோடு அந்த நீங்க உட்கொள்ளும் பொருளே உஷ்ணம் இருக்குது. அதை வந்து வடிகட்டி உடனே கேட்கலாம், ஏன்னா நீங்க சுத்த உஷ்ணமே கிடையாது அப்படின்னு. இருக்குது, அளவு குறையும், அவ்வளவுதான். நீங்க நீங்க உணவு உண்ணும் உணவில் இருந்து அந்த உஷ்ண நிலை கிரகிக்கப்படுகிறது, அளவு குறைவாக. நாம் இறைவனோடு இணையும் போது அங்கே அளவு அதிகரிக்கிறது, அவ்வளவுதாங்க. சரியா? இதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த ரத்தம் என்பது என்ன நிறம்? காவி நிறம், சிவப்பு நிறம். இங்கே சூடு என்பது வெள்ளை நிறம். வெள்ளை என்பது என்ன? இருப்பு நிலை. காவி என்பது இரத்தம் என்பது இயக்க நிலை. சரியா? இந்த இருப்பு நிலையும் இயக்க நிலையும் ஒன்றாக இணையும் போது அங்கே சிவசக்தி நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு இறைத்தன்மை ஏற்படுகிறது. சரியா? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சூடு என்பது சுத்த உஷ்ணம், ரத்தம் என்பது அதாவது சுரணை என்பது மனம், அறிவு, உணர்ச்சி, ரத்தம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல ரத்தம் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நல்ல உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? அதே போல சுத்த உஷ்ணம் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சுவாச நிலை ஒழுங்குபடுத்த வேண்டும். இந்த சுவாச நிலையை ஒழுங்குபடுத்தி விட்டாலே நமக்கு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து விடுங்க. நமது சுவாச நிலை ஒழுங்கற்று இருப்பதால் தான், திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், சுவாச நிலை ஒழுங்கற்று இருப்பதால் தான் இருப்பதா இருக்கின்ற காரணத்தினால்தான் அனைவருக்கும் அனைவரும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருக்கிறோம். இந்த உலகமே உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கிறது. உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருந்து இருப்பதனால் நிறைய பேர் மனநோயாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மனநோய்க்கு முக்கிய காரணம் சுவாச கோளாறு, சுவாச ஆஹ் ஒழுங்கு அற்ற நிலை. சரியா? எனவே இந்த நிலை வர வேண்டுமென்றால் நாம் சுவாசத்தை ஒழுங்காக இயக்கப்பட வேண்டும். நல்ல சுவாசம், அதாவது அந்த பிராணநிலை என்பது சூரியகலை சந்திரகலை என்று சொல்லக்கூடிய இரண்டு வெப்ப குளிர்ச்சியான நிலையிலே அதை உணர்ந்து கொண்டு அந்த நிலையிலே இருந்து நாம் சுவாசிக்க வேண்டும். அப்படி சுவாசிக்கும் போது அங்கே இறைநிலை தோன்றி சுத்த உஷ்ணநிலை தோன்றுகிறது. ரத்தத்திற்கு ரத்தம் வந்து நல்ல உணவாக உட்கொள்ள வேண்டும். நல்ல உணவாக உட்கொள்ளும் போது அந்த நிலையிலே உணவு நமக்கு சீரணிக்கப்பட்டு செரிக்கப்பட்டு அங்கே ரத்தம் நல்ல ரத்தமாக தோன்றுகிறது. மனம், அறிவு, உணர்ச்சி எல்லாமே இந்த உணவின் அடிப்படையிலே தோன்றுகிறது. சரியா? இதை இறை அடிப்படையிலே சுவாசம், இங்கே இங்கே மனம் என்பது இரத்த அடிப்படையிலே தோன்றுகிறது. எனவே இந்த சுவாசமும் இரத்தமும் ஒழுங்காக இருந்தால் உங்களுக்கு என்றுமே ஆனந்தமே. நண்பர்களே, இதை இதை அடிப்படையாக வைத்துதான் உனக்கு சூடு சொரணை இருக்குதா என்று சாதாரணமாக கேட்ட கேள்வி, அதை ஆழ்ந்த பொருள் ஆழ்ந்த பொருள் நிலை அறிந்து கேட்ட கேள்வி இன்று சாதாரணமாக கோபப்பட்ட நிலையில கேட்கிறோம். எனவே இந்த சூடு சொரணை என்பது இதுதான். சூடு என்பது சுத்த உஷ்ண நிலை. இதை பற்றி நிறைய பேசலாம், ஆனால் காலம் கருதி குறைத்து விட்டேன். ரத்தம் என்பது மிகப்பெரிய நிலை, இது இயக்க நிலை. இந்த இயக்க நிலை என்பது காவி, இது வெள்ளை. வெள்ளையும் காவியும் இணைந்தால் உங்களுக்கு என்ன நடக்கிறது? அதாவது ஒரு ஆனந்த நிலை ஏற்படுகிறது. அந்த ஆனந்த நிலை ஏற்படும் போதுதான் அங்கே இறைக்கலப்பு நடைபெறுகிறது. இறைக்கலப்பு நடைபெறும் போது நமது மனம் ஆனந்தத்தின் உச்சத்துக்கே சென்று விடுகிறது. இதுதான் சூடு சொரணை. இனிமே உங்களை பார்த்து யாராவது சூடு இருக்கா சொரணை இருக்கா என்று கேட்டால், ஆமையா, இனிமேல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆனால் உண்மையிலேயே உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் அந்த சூடு சொரணை என்பது குறைந்து விட்டது. அந்த சூடு சொரணையை அவர்களும் உயர்த்தி கொள்ள வேண்டும், நாமும் உயர்த்தி கொள்வோம். இந்த சூடு சொரணையை உயர்த்தி கொண்டால் நமக்கு வாழ்க்கையிலே என்றுமே ஆனந்தமே. இந்த ஆனந்த நிலையிலே அனைவரும் மகிழ்வோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வோம் என்று கூறி இந்த சிறு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். நாம் சூடு சொரணையோடு வாழ்வோம். சரியா? சூடு சொரணை என்பது ஒரு நகைப்புக்குரிய விஷயமா இருந்தாலும் அதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது. எனவே இந்த இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே. வாருங்கள்.